காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ சமாதானம் கிருபை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்வதாக. யோவான் சுவிசேஷம் 21வது அதிகாரம் 3வது வசனம். சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்கப் போகிறேன் என்றான். அதற்கு அவர்கள், நாங்களும் உம்முடனே கூட வருகிறோம் என்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போய் உடனே படவேறினார்கள். அந்த ராத்திரியிலே அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு நடந்த சம்பவம். சீமோன் பேதுரு சீஷர்கள் சிலரை பார்த்து சொல்லுகிறார், நான் மீன் பிடிக்கப் போகிறேன். அவர்களும் சொல்லுகிறார்கள், நாங்களும் வருகிறோம் என்று. உடனே அவர்கள் படவில் ஏறி மீன் பிடிக்க செல்லுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை என்று. லூக்கா 5வது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து பேதுருவை சந்தித்த போது அப்பொழுது மீன் பிடிக்கிற ஒரு காரியம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே பேதுரு சொல்லுகிற வார்த்தை, நாங்கள் இரவு முழுவதும் பிரயாசப்பட்டோம், எங்களுக்கு ஒன்றும் அகப்படவில்லை. அங்கே பிரயாசப்பட்டு அகப்படவில்லை என்று சொல்லுகிறான். இப்பொழுது, அதாவது கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு அதே போல மீன் பிடிக்க போகிறான். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, அவர்கள் பிரயாசப்பட்டார்கள் என்று சொல்லவில்லை, ஒன்றும் அகப்படவில்லை என்றும் சொல்லவில்லை, மாறாக அவர்கள் பிடிக்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. என்ன? அவர்களால் பிரயாச கூட பட முடியவில்லை, அதாவது வலைய கூட வீச முடியவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காட்டி கொடுக்கப்படுவதற்கு முன்னமே சீஷர்களிடத்திலே சொன்ன ஒரு வார்த்தை உண்டு. என்ன சொன்னார் தெரியுமா? என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. யோவான் 15:5 இருக்கிறது, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொன்னார். இப்பொழுது இவர்கள் இயேசு இல்லாமல் மீன் பிடிக்கப் போகிறார்கள்.
இயேசு இல்லாமல் மீன் பிடிக்க போகிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமானால் நீங்கள் கீழே படிச்சீங்கன்னா தெரியும், இயேசு கிறிஸ்து கரையிலே நிற்கிறார். இவர்கள் 200 முழ தூரத்திலே தள்ளி இருக்கிறார்கள். இயேசுவை விட்டு 200 முழ தூரத்திலே தள்ளி இருக்கிறார்கள். இவர்களால் வலையை கூட வீச முடியவில்லை. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இன்று நாம் எதையாகிலும் செய்கிறோம் என்றால் அதற்கான முழு காரணர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதும்போது சொல்லுகிறார், 2 கொரிந்தியர் 3வது அதிகாரத்தின் 5வது வசனத்திலே, எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. எங்கள் தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. எங்களால் ஏதாகிலும் ஆகும் என ஒரு காரியத்தை கூட எங்களால் யோசிக்க முடியாது என்று சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 15 சொல்லுகிறார், நான் அல்ல, எனக்குள் இருக்கிற தேவ கிருபையே எல்லாம் செய்கிறது என்று. என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், இதை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன, அவர் இல்லாமல் நம்மால் எதுவுமே செய்ய முடியாது. அவர் துணை இல்லாமல் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவரை விட்டு நாம் எதையுமே சாதிக்க முடியாது, செய்ய முடியாது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இளையகுமாரன் தகப்பனை விட்டு போய் வாழலாம் என்று நினைத்தான். ஆனால் அவன் எதற்குமே ஆகாதவனாய் காணப்பட்டான். ஒரு தவிட கூட தின்னுவதற்கு தகுதி இல்லாதவனாய் மாறினான். யூதாஸ் இயேசுவை விட்டு பிரிந்து வாழ்ந்து விடலாம் என்று நினைத்தான். ஆனால் அவன் வாழவே தகுதி இல்லாதவனாய், வாழவே இயலாதவனாய் மாறிவிட்டான். அவரை விட்டு பிரிந்து எதையுமே செய்ய முடியாது. இவர்கள் இயேசுவை விட்டு 200 முழம் தூரம் போனார்கள். அவர்களால் வலையை கூட வீச முடியவில்லை. அவரை அண்டிக் கொள்ளுவோம், அவரை சார்ந்திருப்போம். அவரை அன்றி நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது. அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீங்க தான் எல்லா ஆண்டவரே. நீங்க இல்லாம, உங்க கிருபை இல்லாம எங்களால் ஒண்ணுமே செய்ய முடியாது ஆண்டவரே. இந்த உணர்வு எப்பொழுதும் எங்களுக்குள் இருப்பதாக. அனுதினமும் எல்லா நிலையிலும் உம்மை மாத்திரம் சார்ந்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.